Hi friends, welcome to Rehana designer channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சுடிதாரோட டாப் வந்து எப்படி லைனிங் வச்சு ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றத நான் இந்த வீடியோவில் கிளியராக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி கொடுத்துருக்கேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சுடிதாரோட டாப் ஸ்டிச் பண்ணுறதுக்கு டாப் கிளாத்தும் அதுக்கு லைனிங் வைக்கிறதுக்காக 2.5 மீட்டர் லைனிங் கிளாத்தும் எடுத்திருக்கேன். இப்போ எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எப்பவுமே நம்ம லைனிங் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது ஃபஸ்ட்டு லைனிங்கில் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மெயின் கிளாத்தில் கட் பண்ணலாம். நான் ஃபஸ்ட்டு லைனிங் எடுத்துகிட்டு ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிவிட்டு லைனிங்கில் வந்து ஆல்ரெடி ஒரு மடிப்பு இருக்கும் இல்லையா, இந்த மடிப்பை ஓப்பன் பண்ணாமல் அப்படியே போட்டுக்கிறேன். லைனிங் கிளாத் வந்து ஒரு மடிப்பாக இருக்குது. மடிப்பு இருக்க சைடு என் சைடும் ஓப்பன் இருக்க சைடு ஆப்போசிட் சைடு போட்டிருக்கேன். இப்போது லென்த்தாக இருக்கும். நான் 2.5 மீட்டர் கிளாத் எடுத்திருக்கேன். ஸோ அந்த லைனிங் வந்து இப்போ லென்த்தாக இருக்கும். ஸோ அந்த லென்த்தாக இருக்க பகுதியை வந்து இன்னொரு முறை ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு அகலத்தில் வந்து ஒரு ஃபோல்டு இருந்தது, அந்த ஃபோல்டு அப்படியே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நீளத்தில் இன்னொரு ஃபோல்டு பண்ணிக்கிறேன். இப்போ கிளாத் வந்து 4 லேயர்ஸாக இருக்கும். மடிப்பு இருக்க சைடு என் சைடு வச்சுருக்கேன். இப்போ லைனிங்கில் வந்து கீழே கிளாத் வந்து மேலே கீழே இருக்கனால ஸ்ட்ரெயிட் லைன் போட்டு அதை கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கிளாத் வந்து ஈக்குவலாக வந்துடும். கட் பண்ணும்போது இந்த லைனை கட் பண்ணிடலாம். இப்போ டாப்பில் வந்து கீழ் பகுதி மடித்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். ஸோ அதுக்காக ஒரு 1 இன்ச்சு கிளாத் விட்டுட்டு இந்த மாதிரி லைன் போட்டுக்கிறேன். இந்த அளவுக்கு நம்ம கீழே மடித்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். டாப்போட ஹைட் மார்க் பண்ணுறேன். டாப்போட ஹைட் வந்து எனக்கு 43 இன்ச்சு வேணும். ஸோ 43 இன்ச்சுனா இப்போ லைனிங் வந்து நம்ம அதே ஹைட் வைக்க வேண்டாம், ஒரு 2 இன்ச்சு கம்மி பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு மெயின் கிளாத் மேலே வரும், லைனிங் வந்து உள்ளே கொஞ்சம் கம்மியாக இருந்தாலே போதும். ஸோ 43 இன்ச்சுக்கு 2 இன்ச்சு கம்மி பண்ணி 41 இன்ச்சு வைக்கிறேன். அது கூட ஒரு ஹாஃப் இன்ச்சு வந்து மேலே ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு ஆட் பண்ணி 41.5 இன்ச்சு வச்சுக்கிறேன். ஸோ மேலே எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல மார்க் பண்ணி அங்கே லைன் போட்டுக்கிறேன். இப்போ லென்த்து மார்க் பண்ணதுக்கப்புறம் ஷோல்டர் மார்க் பண்ணணும். என்னோடய ஃபுல் ஷோல்டர் வந்து 16 இன்ச்சு. இதை அப்படியே வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ஷோல்டர் ஃபால் வரும். ஸோ நான் பேக் நெக் வந்து 7 இன்ச்சு வைக்கிறேன். இப்போ பேக் நெக் நம்ம எவ்வளோ வைக்கிறோமோ அதோட பாதியை ஷோல்டரில் மைனஸ் பண்ணணும். ஸோ 7 இன்ச்சுனா அதோட பாதி 3.5 இன்ச்சு. ஸோ 16ல் 3.5 இன்ச்சு மைனஸ் பண்ணோம் அப்படின்னா 12.5 இன்ச்சு வரும். ஸோ இந்த 12.5 இன்ச்சில் பாதி தான் இங்கே மார்க் பண்ணணும், ஏன்னா கிளாத் வந்து ஃபோல்டில் இருக்குது. ஸோ 12.5 இன்ச்சில் பாதி வந்து 6.25 இன்ச்சு, அதாவது 6.25 இன்ச்சு. ஸோ அந்த 6.25 இன்ச்சை மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து கரெக்டான அளவு. இப்போ எக்ஸ்ட்ரா வந்து நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த சைடு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கிறேன். ரெடி ஷோல்டர் மார்க் பண்ணணும். ரெடி ஷோல்டர் வந்து இப்போ 6.25 இன்ச்சு மார்க் பண்ண இல்லையா, அங்கேருந்து ஃப்ரண்ட்டில் 3 இன்ச்சு வைக்கிறேன். அதாவது ரெடி ஷோல்டர் வந்து நம்ம கிளாத் இருக்கும் இல்லையா ஷோல்டரில், ஸோ அந்த கிளாத்தோட அளவு எனக்கு 3 இன்ச்சு வேணும். ஸோ 3 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம நெக்கு ஜாயின் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சு கிளாத் கம்மியாகும். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ஷோல்டர் மார்க் பண்ணியாச்சு. இப்போ ஷோல்டர் மார்க் பண்ணதுக்கப்புறம் ஆம் ஹோல் லென்த் மார்க் பண்ணணும். ஆம் ஹோல் லென்த் வந்து நான் 7 இன்ச்சு மார்க் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஆம் ஹோல் லென்த் வந்து 7 இன்ச்சு மார்க் பண்ணி பாக்ஸ் பண்ணி ஆம் ஹோல் கரெக்டாக வருதான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கரெக்டாக வரலன்னா நம்ம லென்த் வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து 7 இன்ச்சு வைக்கிறேன். 7 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணி பாக்ஸ் பண்ணிக்கிறேன். ஆம் ஹோல் கர்வ் போடுறதுக்கு இப்போ செஸ்ட் மார்க் பண்ணணும். ஸோ என்னோட செஸ்ட் ரவுண்ட் வந்து 44 இன்ச்சு. அதை 4ஆல் டிவைட் பண்ண அப்படின்னா 11 இன்ச்சு.
ஸோ 11 இன்ச்சு நம்ம இப்போ ஆர்ம் ஹோல் பாக்ஸ் பண்ணோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து எங்கே வருதுன்னு பாருங்கள், இந்த மடிப்பு கிட்ட இருந்து. ஸோ இந்த இடத்துல வருது 11 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். 2 இன்ச்சு வந்து சீம் அலவன்ஸ் கொடுக்குறேன் உள்ள கிளாத் விடுறதுக்காக. நீங்கள் 1.5 இன்ச்சு கூட கொடுத்துக்கலாம். இப்போ ஆர்ம் ஹோல் கர்வ் ட்ரா பண்ணலாம். ஆர்ம் ஹோல் கர்வ் எப்படி ட்ரா பண்ணணும்னா, இப்போ arm hole length 7 inch mark பண்ணியிருக்கோம் இல்லையா, அதோட சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணிக்கிறேன் 3.5 இன்ச்சு. இப்போ அதுக்கப்புறம் ஆர்ம் ஹோல் கர்வ் வச்சு நான் இப்போ ட்ரா பண்ணி காமிக்கிறேன். ஆர்ம் ஹோல் கர்வ் வந்து இப்போ லென்த்தில் சென்டர் மார்க் பண்ண இல்லையா, அங்கேருந்து நம்ம செஸ்டோட மார்க் இருக்கு இல்லையா, அங்கே வரைக்கும் கரெக்டாக அந்த மார்க் ரெண்டு மார்க்கிட்டையும் ஆர்ம் ஹோல் கர்வ் வந்து ஜாயிண்ட் ஆகுற மாதிரி பாருங்க. இந்த மாதிரி ஆர்ம் ஹோல் கர்வ் வச்சு கர்வ் ட்ரா பண்ணிக்கிறேன். இப்போ ஆர்ம் ஹோல் கர்வ் ட்ரா பண்ணதுக்கப்புறம் ஆர்ம் ஹோல் கர்வ் வந்து எவ்வளோன்னு செக் பண்ணிக்கிறேன். எனக்கு வந்து மெஷர் பண்ணதில் 19 இன்ச்சு வந்தது. அதோட பாதி வந்து 9.5 இன்ச்சு. இப்போ மேலே ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு ஆஃப் இன்ச்சு விட்டுட்டு இந்த கர்வ் அப்படியே செக் பண்ணி பார்க்குறேன் 9.5 இன்ச்சு வருதான்ட்டு. ஸோ 9.5 இன்ச்சு வந்து கரெக்டான அளவு. இப்போ நம்ம மார்க் பண்ணியிருக்கிறது 9.25 இன்ச்சு வருது. அது நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த ஆர்ம் ஹோல் கர்வ் வந்து 9.5 இன்ச்சுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ நான் இந்த டாப்பில் வந்து நெக்கு எதுவும் மார்க் பண்ணல. ஏன்னா நெக்கு வந்து நான் கேன்வாஷ் பேப்பரில் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் இது கூட அட்டாச் பண்ண போகிறேன். ஸோ அதுக்காக நம்ம லைனிங்கில் எதுவும் நெக்கு கட் பண்ண தேவையில்லை. நம்ம கேன்வாஷ் பேப்பரில் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது அட்டாச் பண்ணிக்கலாம். வேஸ்ட்டு மார்க் பண்ணணும். வேஸ்ட்டு மார்க் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வேஸ்ட்டு லென்த்து மார்க் பண்ணிக்கலாம். நான் வேஸ்ட் லென்த்து வந்து 16 இன்ச்சு மார்க் பண்ணுறேன். இப்போ வேஸ்ட் ரவுண்டு மார்க் பண்ணுவேன். வேஸ்ட் ரவுண்ட் வந்து 40 இன்ச்சு வந்தது. அதை 4ஆல் டிவைட் பண்ண அப்படின்னா 10 இன்ச்சு. வேஸ்ட்டு லென்த்து மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த இடத்துல 10 இன்ச்சு எங்கே வருதுன்னு பார்த்து அங்கே மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா வந்து 2 இன்ச்சு சீம் அலவன்ஸ்க்கு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ வேஸ்ட்டு மார்க் பண்ணியாச்சு. வேஸ்ட்டு மார்க் பண்ணதுக்கப்புறம் ஹிப்பு மார்க் பண்ணணும். அதாவது சீட் ஏரியா. சீட் ஏரியாவுக்கும் லென்த்து மார்க் பண்ணணும். நான் வந்து மேலேருந்து லென்த்து 22 இன்ச்சு வைக்கிறேன். ஸோ இங்கேருந்து 22 இன்ச்சு எங்கே வருதோ அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல வருது 22 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம ஹிப்பு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எனக்கு 48 இன்ச்சு வந்தது. ஸோ அதை 4ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா 12 இன்ச்சு. லென்த்து மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த இடத்துல இந்த மடிப்புக்கிட்ட இருந்து 12 இன்ச்சு எங்கே வருதோ அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா வந்து இங்கேயும் 2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ செஸ்ட்டு வேஸ்ட்டு ஹிப்பு மார்க் பண்ணியாச்சு. இப்போது இது வந்து கரெக்டான chest waist hip first line போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா சீம் அலவன்ஸ்க்கு விட்டு மார்க் பண்ணோம் இல்லையா, 2 இன்ச்சு விட்டு அந்த இடத்துல லைன் போட்டுக்கிறேன். அங்கே தான் இப்போ நம்ம கட் பண்ணும்போது கட் பண்ணணும். இப்போ இங்கே வந்து ஷார்ப்பாக வருது இல்லையா, இந்த ஷார்ப்பாக வராமல் கொஞ்சம் கர்வ்டாக வர மாதிரி ட்ரா பண்ணிக்கோங்க. இப்போ மார்க் பண்ணோம் இல்லையா, அதே மார்க்கை தான் நம்ம கீழேயும் மார்க் பண்ணணும். ஏன்னா நான் வந்து இங்கே ஓப்பன் வந்து ஸ்ட்ரெயிட் ஓப்பன் தான் வைக்க போகிறேன். மேலே நம்ம சீட் ஏரியா கிட்ட எந்த அளவு மார்க் பண்ணமோ அதே அளவு தான் கீழேயும் மார்க் பண்ணி அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக லைன் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி நான் டாப்போட மார்க்கிங் பண்ணிட்டேன். இப்போ எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஷோல்டர் கிட்ட கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆர்ம் ஹோல் கர்வு, அதுக்கப்புறம் சைடு 2 இன்ச்சு சீம் அலவன்ஸ் விட்டு மார்க் பண்ணோம் இல்லையா, அது அப்புறம் கீழே ஸ்ட்ரெயிட் லைன் போட்டோம் இல்லையா, அதையும் அப்படியே கட் பண்ணிடுறேன்.
இப்போ லைனிங் கட் பண்ணதுக்கப்புறம் இப்போ இந்த இடத்துல கொஞ்சம் நாச்சஸ் போட்டுக்கலாம். அப்போ தான் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ கீழே 1 இன்ச்சு மடித்து தைக்க விட்டுருந்தோம் இல்லையா கிளாத்து, அந்த இடத்துல நாச்சஸ் பண்ணிக்கிறேன். அந்த அளவுக்கு நம்ம மடித்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே வந்து நம்ம நெக்கு வித்து இந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுதான் நம்ம நெக்கு வித்து சொல்லுவோம். ஸோ நெக்கு வித்து கிட்ட கட் கொடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம அந்த கேன்வாஷ் பேப்பர் கரெக்டாக அந்த இடத்துல வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ கரெக்டான செஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த இடத்துலையும் நாச்சஸ் போட்டுக்கலாம். இந்த இடத்துல நாச்சஸ் போட்டோம் அப்படின்னா நம்ம சைடு ஜாயின் பண்ணும்போது அந்த அளவுக்கு நம்ம செஸ்ட்டு கிட்ட ஸ்டிச் பண்ணுவோம். வேஸ்ட்டு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, வேஸ்ட்டு லென்த்து, அந்த இடத்துலையும் நாச்சஸ் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ஹிப்பு, அதை சீட் ஏரியா மார்க் பண்ணோம் இல்லையா, லென்த்து மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல நம்ம நாச்சஸ் போட்டுக்கலாம். இந்த இடத்துல ஏன் நாச்சஸ் போடுறோம்னா இந்த அளவுக்கு நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் ஸ்டிச் கொடுத்துருவோம். ஸோ ஜாயின் பண்ணும்போது அந்த அளவுக்கு சைடு ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்லிட் வர மாதிரி ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ லைனிங்கில் வந்து டாப் போர்ஷன் கட் பண்ணிட்டேன். இப்போ மெயின் பீஸில் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ மெயின் கிளாத்தில் வந்து ஃப்ரண்ட்டில் டிசைன் இருக்குது, பேக்கில் வந்து பிளெயினாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நான் ஃப்ரண்ட்டு தனியாக பேக் தனியாக கட் பண்ணிக்கிறேன். ஸோ அப்போ தான் நம்மளுக்கு அந்த டிசைன் வந்து சென்டரில் கரெக்டாக வரும். ஃப்ரண்ட்டையும் பேக்கையும் தனித்தனியாக நான் இந்த இடத்துல கட் கொடுத்துக்கிறேன். அப்போ ஃப்ரண்ட் பீஸ் தனியாக வந்துடும், பேக் பீஸ் தனியாக வந்துடும். இப்போ இந்த மாதிரி நான் ஃப்ரண்ட் பீஸ் தனியாக எடுத்துட்டேன். இப்போ ஃப்ரண்ட் பீஸ் இந்த டிசைன் இருக்கு இல்லையா, அது வந்து கரெக்டாக இந்த மாதிரி சென்டரில் மடித்து போட்டுக்கிறேன். அப்போ தான் அந்த டிசைன் வந்து நம்மளுக்கு சென்டரில் வரும். பாருங்கள், எனக்கு டிசைன் வந்து கரெக்டாக சென்டரில் வருது. ஸோ இந்த மாதிரி மடித்து போட்டுக்கிட்டேன். இப்போ இந்த மாதிரி மடித்து போட்டதுக்கப்புறம் இதுக்கு மேலே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா லைனிங் பீஸு, அதை வச்சு கட் பண்ணணும். இப்போ நான் லைனிங் பீஸை மெயின் பீஸோட மடிப்புக்கிட்ட இந்த லைனிங் பீஸோட மடிப்பு கரெக்டாக வர மாதிரி போட்டுட்டு மேலே கீழே எல்லா இடத்துலையும் ஈக்குவலாக கிளாத் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க கட் பண்ணுறதுக்கு முன்னாடி. நம்ம மெயின் கிளாத் வந்து லைனிங் கிளாத்தை விட கொஞ்சம் அதிகமாகவே கட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம ஜாயின் பண்ணதுக்கப்புறம் மெயின் கிளாத் எக்ஸ்ட்ரா இருந்தால் கட் பண்ணிடலாம். ஆம்ஹோலெல்லாம் லைனிங் கிளாத்தில் கரெக்டாக கட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை விட ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி ஆம்ஹோல் சைடெல்லாம் வச்சு கட் பண்ணிக்கிறேன். ஸோ கீழேயும் நம்ம லென்த்து வந்து லைனிங்கை விட மெயின் பீஸ் வந்து ஒரு 2 இன்ச்சு அதிகமாக இருக்கணும். ஏன்னா நான் லைனிங்கில் வந்து 2 இன்ச்சு கம்மி தானே வச்சு கட் பண்ணேன். மெயின் கிளாத்தில் 2 இன்ச்சு லென்த் வந்து அதிகமாக இருக்கணும். இப்போ ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணிட்டோம். இப்போ பேக் பீஸ் கட் பண்ணணும். பேக் பீஸில் வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு அகலம் வேணுமோ அந்த அளவு அகலம் மட்டும் வச்சு கட் பண்ணிடலாம். ஏன்னா சைடில் இருக்க கிளாத் வந்து நம்ம ஸ்லீவுக்கு எடுக்க போகிறோம். ஸோ மெயின் கிளாத்துக்கு மேலே கரெக்டாக அந்த மடிப்பு கிட்ட லைனிங்கோட மடிப்பு கரெக்டாக வர மாதிரி வச்சுட்டு லைனிங்கை விட ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி மெயின் கிளாத்தை கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி பேக் பீஸையும் கட் பண்ணிட்டேன். இப்போ ஸ்லீவ் கட் பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட்டு லைனிங்கில் ஸ்லீவ் கட் பண்ணிக்கிறேன். பேலன்ஸ் இந்த கிளாத்து இந்த மாதிரி 4 லேயர்ஸாக போட்டிருக்கேன். ஸோ மடிப்பு இருக்க சைடில் வந்து ஸ்லீவோட லென்த்து மார்க் பண்ணணும். ஸ்லீவோட லென்த்து வந்து 8 இன்ச்சு வைக்கிறேன். கூட 1 இன்ச்சு ஆட் பண்ணி 9 இன்ச்சாக மார்க் பண்ணிக்கிறேன்.
அடிக்கை நீளம் எவ்வளோ வைக்கணும் அப்படின்னா நம்ம செஸ்ட் எவ்வளோ மார்க் பண்ணமோ அதை 10ஆல் டிவைட் பண்ணி வர ஆன்சரை நம்ம அடிக்கை நீளமாக வைக்கணும். ஸோ நான் வந்து 44 இன்ச்சு மார்க் பண்ணனால 44 10ஆல் டிவைட் பண்ண அப்படின்னா 4.4 இன்ச்சு. ஸோ நீளம் மார்க் பண்ணோம் இல்லையா, அங்கேருந்து 4.4 இன்ச் தோராயமாக ஒரு இடத்துல மார்க் பண்ணிவிட்டு அந்த லைனை பெருசு பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம ஸ்லீவோட அகலம் மார்க் பண்ணோம். ஸ்லீவோட அகலம் வந்து 9.5 இன்ச்சு. ஸோ அந்த 9.5 இன்ச்சு மேலேருந்து நம்ம இப்போ அடிக்கை நீளம் மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த இடத்துல இந்த மாதிரி கிராஸாக வச்சு மார்க் பண்ணிக்கணும். இப்போ ஸ்லீவோட கீழ் ரவுண்டு 14 இன்ச்சு, அதில் பாதி வந்து 7 இன்ச்சு, எக்ஸ்ட்ரா வந்து 2 இன்ச்சு சீம் அலவன்ஸ்க்கு மேலேயும் கீழேயும் மார்க் பண்ணிக்கிறேன். இங்கே லைன் போட்டுக்கிறேன். கரெக்டான அகலமும் சீம் அலவன்ஸ் கிளாத் விட்டதுக்கும் லைன் போட்டுக்கிறேன். இப்போ ஸ்லீவோட கர்வ் ட்ரா பண்ணலாம். ஸ்லீவோட கர்வ் வந்து சென்டர் கிட்ட இருந்து அப்படியே இறக்கக்கூடாது. ஸோ சென்டர் கிட்ட இருந்து ஒரு 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு அந்த மார்க் கிட்ட இருந்து நம்ம கர்வ் வந்து கீழே இறக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு ஸ்லீவ் வந்து கையில் கரெக்டாக செட் ஆகிருக்கும். இப்போ இந்த மாதிரி கர்வ் போட்டதுக்கப்புறம் நம்ம ஸ்லீவோட அகலம் வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு 9.5 இன்ச்சு கரெக்டாக வருது. இப்போ அப்படியே ஸ்லீவை வந்து கட் பண்ணிடுறேன். லைனிங் பீஸில் ஸ்லீவ் கட் பண்ணதுக்கப்புறம் ஸ்லீவோட சென்டர் கிட்ட கட் கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் கரெக்டான அகலம் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல கட் கொடுத்துக்கிறேன். இப்போ லைனிங்கில் வந்து ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. இதை வந்து இப்போ மெயின் பீஸில் வச்சு கட் பண்ணிக்கலாம். பேக் பீஸ் கட் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருந்த கிளாத்தை வந்து நான் ஸ்லீவ்க்கு எடுத்துக்கிறேன். கிளாத்தை வந்து 4 லேயர்ஸாக மடித்து போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு மடிக்கும் போது இந்த மாதிரி கிளாத் 2 லேயராக இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு மடிப்பு மடித்தேன் அப்படின்னா கிளாத் வந்து 4 லேயர்ஸாக வரும். ஸோ மடிப்பு இருக்க சைடு வந்து கையோட மேல் நீளம் வர மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஸ்லீவ் வந்து கரெக்டாக வரும். இப்போ மடிப்பு இருக்க சைடில் லைனிங் பீஸோட மடிப்பு ஒன்றா வர மாதிரி வச்சுட்டு லைனிங் பீஸில் எப்படி ஸ்லீவ் கட் பண்ணியிருக்கோமோ அதை விட எக்ஸ்ட்ரா ஒரு 1/2 இன்ச்சு கிளாத்தை விட்டுட்டு மெயின் பீஸில் கட் பண்ணிக்கிறேன். இப்போ ஸ்லீவும் கட் பண்ணியாச்சு. நம்ம பாடி பீஸும் ஸ்லீவும் கட் பண்ணியாச்சு. இப்போ நெக்கு வந்து கட் பண்ணலை. ஸோ நெக்கு எப்படி கட் பண்ணுதுன்னு பார்க்கலாம். இப்போ கேன்வாஷ் பேப்பர் எடுத்துக்கிறேன். கேன்வாஷ் பேப்பர் எடுத்து ஃப்ரண்ட் நெக் கட் பண்ணுறேன். ஸோ கேன்வாஷ் பேப்பர் எடுத்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். நம்ம நெக்கு வித்துக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி கேன்வாஷ் பேப்பர் வச்சு ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். ஃபோல்ட் பண்ணிவிட்டு மேலே இந்த கேன்வாஷ் ஈக்குவலாக வரதுக்காக ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கிறேன். ஃப்ரண்ட் நெக்கோட லென்த்து மார்க் பண்ணிக்கிறேன். ஃப்ரண்ட் நெக் வந்து 6 இன்ச்சு வைக்கிறேன். ஸோ இந்த லைன் போட்டு இல்லையா, அங்கேருந்து 6 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். நெக் வித்து நான் எவ்வளோ வைக்கிறேன்னா 2.75 இன்ச்சு. நம்ம டாப் கிளாத்லேயும் 2.75 இன்ச்சு தான் வந்தது. ஸோ 2.75 இன்ச்சு மேலேயும் கீழேயும் மார்க் பண்ணி இந்த மாதிரி பாக்ஸ் பண்ணிக்கிறேன் நெக்குக்கு. இப்போ நெக்கு பாக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் எந்த நெக் ஷேப் வைக்கிறீங்களோ அது வச்சுக்கோங்க. இந்த டாப்க்கு வந்து பா நெக் மாதிரி வைக்கிறேன். ஸ்கேல் இந்த மாதிரி கர்வை வச்சு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த பா ஷேப் மாதிரி கிடச்சிரும். கேன்வாஷ் பேப்பரோட வித்து எவ்வளோ வைக்கணும்னு நம்ம செட் பண்ணிக்கலாம். நான் வந்து 1 இன்ச் அளவுக்கு வித்து வச்சு நம்ம எந்த ஷேப் ட்ரா பண்ணியிருக்கோமோ அதே ஷேப்க்கு நம்ம ஒரு 1.5 இன்ச்சுக்கு தள்ளி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ மேலேருந்து நம்ம ஸ்ட்ரெயிட் லைன் போட்டோம் இல்லையா, அங்கேருந்து ஒரு 1/2 இன்ச்சுக்கு கீழே இறக்கி ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கிறேன். இப்போ நான் கட் பண்ணுற பாருங்க, அந்த மாதிரி கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம நெக்கு வித்து வந்து அகலம் பெருசாகாமல் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி சைடில் எல்லாத்தையும் நான் கட் பண்ணிக்கிறேன்.
பானைக்கு கட் பண்ணிட்டு இப்போ கீழே ஒரு ஹாஃப் இன்ச்சு கீழே இறக்கி லைன் போட்டோம் இல்லையா, அந்த இடத்துல கட் கொடுத்துட்டோம் அப்படின்னா மேலே அந்த கேன்வாஷ் பேப்பர் இருக்கும். ஸோ இருக்கும் போது நம்மளுக்கு அந்த நெக்கு வித்து வந்து அகலம் பெருசாகாது. நம்ம எந்த நெக்கு வித்து வச்சோமோ அதே நெக்கு வித்து தான் இருக்கும். கரெக்டான நெக்கு வித்து கிட்ட கட் கொடுத்துக்கிறேன். கட் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம ஜாயின் பண்ணும்போது அந்த அளவுக்கு ஸ்டிச் பண்ணுவோம். இப்போ பாருங்க, மேலே அந்த கேன்வாஷ் பேப்பர் ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு இருக்கனால நம்மளுக்கு நெக்கு வித்து வந்து அகலம் பெருசாகாது. இப்போ இதே மாதிரி பேக் நெக்கையும் நான் கட் பண்ணிக்கிறேன். ஸோ பேக் நெக் கட் பண்ணுறதுக்கு அதே மாதிரி கேன்வாஷ் பேப்பரை டபுளாக ஃபோல்ட் பண்ணி மேலே ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கிறேன். இப்போ ஸ்ட்ரெயிட் லைன் கிட்ட வந்து பேக் நெக் எவ்வளோ வைக்கிறோமோ அதை மார்க் பண்ணிக்கோங்க. நான் பேக் நெக் வந்து 7 இன்ச்சு வைக்கிறேன். பேக்கோட நெக் வித்தும் 2.75 இன்ச்சு, அதாவது 2.75 இன்ச்சு. ஸோ அதையும் மார்க் பண்ணிக்கிறேன். கீழேயும் அதே 2.75 இன்ச்சு மார்க் பண்ணி பாக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ பேக்கில் வந்து ரவுண்ட் நெக் தான் வைக்கிறேன். ஸோ ரவுண்ட் நெக் ட்ரா பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ கேன்வாஷோட அகலமும் இங்கேயும் நான் பேக் நெக் 1 இன்ச்சு தான் வைக்கிறேன். ஸோ அதே 1 இன்ச்சு தள்ளி என்ன நெக்கு ட்ரா பண்ணியிருக்கோமோ அதே நெக்கை அப்படியே நம்ம 1 இன்ச்சு தள்ளி ட்ரா பண்ணிக்கிறேன். மேலே நம்ம லைன் போட்டிருக்கோம் இல்லையா, அதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சு கீழே இறக்கி லைன் போட்டுக்கிறேன். ஃப்ரண்ட்ல எப்படி கட் பண்ணுமோ அதே மாதிரி பேக்லேயும் கட் பண்ணிக்கிறேன். ரவுண்ட் நெக்கையும் அப்படியே கட் பண்ணிட்டு இந்த கீழே ஹாஃப் இன்ச்சு தள்ளி லைன் போட்டோம் இல்லையா, அது வரைக்கும் கட் பண்ணுங்க. இப்போ கரெக்டான நெக்கு வித்துக்கிட்ட கட் கொடுத்துக்கிறேன். மேலே அந்த ஹாஃப் இன்ச்சு கிளாத் இருக்குது, அது வந்து நம்ம ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் கட் பண்ணிடலாம். இப்போ ஃப்ரண்ட் நெக்கு மார்க் பண்ண இல்லையா, அந்த கேன்வாஷ் பேப்பரை வந்து இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா லைனிங் பீஸில் நான் அயன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ரெண்டு டைப்ல நெக்கு வந்து ஸ்டிச் பண்ணி காமிக்க போகிறேன். இப்போ பேக்கில் நம்ம ரவுண்ட் நெக் கட் பண்ணோம் இல்லையா, அது வந்து டாப்போட லைனிங் கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, ஸோ அதுலேயே அப்படி நான் அயன் பண்ணிட்டேன். இது வந்து இன்னொரு மெத்தட் நெக்கு ஸ்டிச் பண்ணுறது. ஸோ ஸ்டிச் பண்ணும்போது பாருங்க ரெண்டு மெத்தடும் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்ட்டு. ஃப்ரண்ட் பீஸை எடுத்துக்கிறேன். ஃப்ரண்ட்ல வந்து மெயின் கிளாத் வந்து பேக் சைடு போட்டிருக்கேன். அதுக்கு மேலே லைனிங் பீஸை போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு லைனிங்கையும் மெயின் பீஸையும் ஃபுல்லாக எல்லா சைடையும் வச்சு ஜாயின் பண்ணும். மேலே, அதுக்கப்புறம் ஆம் ஹோல், அதுக்கப்புறம் சைடு, அப்படியே கீழே வரைக்கும் ஸ்டிச் பண்ணும். கீழே லைனிங்கில் மட்டும் 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டுருந்தா அதை வந்து இந்த மாதிரி மடிச்சுட்டு ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. மெயின் பீஸையும் லைனிங் பீஸையும் ஜாயின் பண்ணிட்டு இப்போ நம்ம கேன்வாஷ் பேப்பர் அட்டாச் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா லைனிங் பீஸ் விட்டு இருக்கேன். அது எல்லாத்துலையும் சைடு ஃபுல்லாக அப்படியே மடித்து ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கிறேன். டாப்போட ஃப்ரண்ட் வந்து கரெக்டான சைடு மேலே இருக்குது. அதுக்கு மேலே கேன்வாஷ் அட்டாச் பண்ண அந்த கிளாத்தை வச்சு அப்படியே பின் பண்ணி இப்போ நம்ம நெக்கு வந்து என்ன ஷேப்க்கு கேன்வாஷில் கட் பண்ணியிருக்கோமோ அந்த ஷேப்க்கு அப்படியே நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இப்போ ஃப்ரண்ட் சைடுக்கு மேலே தான் அந்த கேன்வாஷ் பேப்பர் வச்சு அட்டாச் பண்ணோம். இதை வந்து கட் பண்ணிட்டு பா ஷேப் திரும்புகிற இடத்துல சின்னதாக நாச்சஸ் மாதிரி கொடுத்துட்டு இப்போ ஃப்ரண்ட் சைடில் இந்த அட்டாச் பண்ண நெக் பீஸை வந்து அப்படியே பேக் சைடு திருப்பணும். பேக் சைடு திருப்பிட்டோம் அப்படின்னா நம்ம கேன்வாஷ் வச்சிருக்கனால நம்மளுக்கு அந்த நெக் வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆகும். இப்போ இந்த மாதிரி பேக் சைடு திருப்பிட்டு ஓரத்துலேயும் ஸ்டிச் பண்ணிக்கலாம், இல்லைன்னா 1/4 இன்ச்சு தள்ளி கூட ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நெக்கு வந்து ரெடி ஆகிடும். இப்போ பேக் சைடு வந்து அந்த கேன்வாஷ் பேப்பர் அட்டாச் பண்ண அந்த பீஸ் இருக்கும். இதை வந்து நீங்கள் ஹெம்மிங் பண்ணி இதை ஃபினிஷ் பண்ணிடலாம். ஸ்டிச் பண்ணணும்னாலும் பண்ணிக்கலாம். நான் வந்து ஹெம்மிங் பண்ணிட போகிறேன். ஆம் ஹோல் சைடில் இருக்க எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாத்தையும் நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ பேக் சைடு பீஸ் வந்து நான் கேன்வாஷ் பேப்பர் அப்படியே பேக் சைடோட லைனிங்லேயே அட்டாச் பண்ணிட்டேன். இந்த நெக் மெத்தட் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பேக் பீஸ் வந்து மெயின் கிளாத் வந்து கரெக்டான சைடு மேலே இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே நம்ம கேன்வாஷ் அட்டாச் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த பேக்கோட லைனிங் பீஸு, அதை வந்து கேன்வாஷ் பேப்பர் மேலே வர மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பின் பண்ணிட்டு நம்ம நெக் ஷேப் எப்படி கட் பண்ணமோ அந்த நெக் ஷேப்க்கு ஸ்டிச் பண்ணிட்டு சென்டரில் இருக்க கிளாத்தை கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இப்போ ரவுண்ட் நெக்ன்றனால இந்த ரவுண்ட் ஷேப் திரும்புகிற இடத்துலலாம் சின்ன சின்னதாக கட் கொடுத்துட்டு பேக் சைடு திருப்பிட்டோம் அப்படின்னா அந்த ரவுண்ட் ஷேப் வந்து நல்லா திரும்பும். லைனிங் பீஸை வந்து பேக் சைடு திருப்பிடுறேன். இப்போ பேக் சைடு திருப்பிட்டு நீங்கள் அப்படியே நெக்கை வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ நான் இங்கே வந்து ஷோல்டர் வந்து இன்விசிபிளாக ஸ்டிச் பண்ணுறதுனால நெக்கு ஸ்டிச் பண்ணாமல் லைனிங் பீஸை பேக் சைடு திருப்பிட்டு ஃபர்ஸ்ட் ஷோல்டர் ஜாயின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நெக்கு ஸ்டிச் பண்ணுறேன். பேக் சைடோட மெயின் பீஸ் மேலே இருக்குது, லைனிங் பீஸ் கீழே இருக்குது. அதுக்கு மேலே இப்போ ஃப்ரண்ட் பீஸ் வந்து பேக் சைடு மேலே இருக்க மாதிரி பேக் பீஸோட கரெக்டான சைடுக்கு மேலே இந்த ஃப்ரண்ட் பீஸை போட்டுட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து இந்த லைனிங் பீஸ் இருக்கும் இல்லையா, பேக்கோட லைனிங் பீஸ் கீழ் சைடு இருக்கும் இல்லையா, அதை வந்து இந்த ஃப்ரண்ட் பீஸுக்கு மேலே இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ நம்ம நார்மலாக ஷோல்டர் ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஹாஃப் இன்ச்சு கிளாத் விட்டு ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி ஷோல்டர் ஜாயின் பண்ணிட்டு இந்த இடத்துல எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கு இல்லையா, அதை கட் பண்ணிட்டோம் அப்படின்னா தூக்குன மாதிரி இருக்காது. ஸோ கட் பண்ணிட்டு இப்போ நான் ஷோல்டர் வந்து இந்த மாதிரி சரி பண்ணிக்கிறேன். சரி பண்ணிட்டேன் அப்படின்னா பாருங்க, ஃப்ரண்ட்லேயும் நம்மளுக்கு ஷோல்டர் கிளாத் தெரியல, பேக்லேயும் ஷோல்டர் கிளாத் தெரியல. இந்த ஸ்டிச் பண்ணது வந்து இன்விசிபிளா இருக்கு. அந்த பிசுறு கிளாத்லாம் உள்ள போயிடும். இப்போ இன்னொரு சைடு காமிக்கிற பாருங்க, பேக்கோட மெயின் பீஸ்க்கு மேலே ஃப்ரண்ட் பீஸ் இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ பேக்கோட மெயின் பீஸ்க்கு கீழே வந்து லைனிங் பீஸ் இருக்கும் இல்லையா, அந்த கீழே இருக்க லைனிங் பீஸை இந்த மாதிரி ஃப்ரண்ட் பீஸ்க்கு மேலே போட்டுக்கிறேன். ஃப்ரண்ட் பீஸ்க்கு மேலே போட்டுட்டு இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கிறேன். ஹாஃப் இன்ச்சு கிளாத்தை விட்டு ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கிறேன். இந்த ரெண்டு கிளாத்தையும் இழுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த பிசுறு கிளாத் வந்து உள்ளே போயிடும், ஷோல்டருக்குள்ளே போயிடும். நம்மளுக்கு வெறும் அந்த ஜாயின் பண்ண இது மட்டும்தான் தெரியும், எந்த பிசுறும் தெரியாது, இன்விசிபிளாக இருக்கும். பேக்கோட நெக்கோட அந்த லைனிங் ஃபுல்லாத்தையும் உள்ளே தள்ளிட்டு அப்படியே பேக் நெக் எந்த ஷேப்க்கு நம்ம ஸ்டிச் பண்ணணுமோ அந்த ஷேப்க்கு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ பேக் நெக் வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஃப்ரண்ட்ல இந்த மாதிரி இருக்கும். பேக்ல வந்து நம்ம அந்த கேன்வாஷ் பேப்பர் லைனிங்ல அட்டாச் பண்ணது உள்ள சைடு போயிடும். இப்போ இதே மாதிரி பேக் பீஸ்ல லைனிங்கையும் மெயின் பீஸையும் ஆம் ஹோல் சைடு எல்லாத்தையும் ஒன்றா வச்சு ஜாயின் பண்ணிடுங்க. லைனிங்கை விட மெயின் பீஸ் எக்ஸ்ட்ரா இருக்கும் இல்லையா, அந்த எக்ஸ்ட்ரா எல்லா கிளாத்தையும் கட் பண்ணிடுறேன்.
டாப்போட ஃப்ரண்ட் பேக்கு ஜாயிண்ட் ஆயிடுச்சு, ஷோல்டரும் ஜாயிண்ட் ஆயிடுச்சு. இப்போ ஸ்லீவ் ஜாயின் பண்ணணும். இப்போ ஸ்லீவோட மெயின் பீஸும் எடுத்துக்கிறேன், லைனிங் பீஸும் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு மெயின் பீஸ் போட்டுக்கிறேன் இந்த மாதிரி கரெக்டாக. அதுக்கு மேலே கட் பண்ணி வச்சிருந்த லைனிங் பீஸும் இந்த மாதிரி போட்டு ஃபஸ்ட்டு ஸ்லீவை வந்து செட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஸ்லீவ் பீஸை எடுத்து இப்போ லைனிங்கையும் ஸ்லீவையும் ஜாயின் பண்ணி அதுக்கப்புறம் தானே அட்டாச் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து ஸ்லீவில் கீழ் சைடு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஃப்ரண்ட்டில் இருந்த லைனிங்கை பேக் சைடு திருப்பிட்டு இப்போ மேலே வந்து ஸ்லீவோட லென்த்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. லைனிங்கில் எல்லா சைடும் மெயின் கிளாத் வருதான்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு கீழே அப்படியே நான் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு ஹாஃப் இன்ச்சு கிளாத்தை விட்டு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்போ லைனிங் சைடு வந்து ஒரு படிமான தையல் போட்டுக்கிறேன். படிமான தையல் போட்டதுக்கப்புறம் இந்த லைனிங்கை வந்து அப்படியே பேக் சைடு திருப்பிக்கிட்டோம் அப்படின்னா மெயின் பீஸ் வந்து மேலே வந்துடும், லைனிங் பீஸ் வந்து கீழே போயிடும். இப்போ கீழே வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு கிளாத்தை விட்டுட்டு அப்படியே ஒரு தையல் போட்டுக்கிறேன். லைனிங்கையும் மெயின் பீஸையும் எல்லா சைடும் ஒன்றா வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஸ்லீவில் லைனிங்கை விட எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணிடுறேன். ஸ்லீவ் வந்து லைனிங்கோட அட்டாச் பண்ணிட்டேன். இப்போ நம்ம பாடி பீஸோட ஸ்லீவ் அட்டாச் பண்ணலாம். பாடி பீஸ் வந்து கரெக்டான சைடு வச்சுருக்கேன். அதுக்கு மேலே ஸ்லீவ் வந்து லைனிங் பீஸ் மேலே வர மாதிரி போட்டுட்டு ஸ்லீவோட சென்டரும் ஷோல்டர் ஜாயின் கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த இடமும் ஒன்றா வச்சுட்டு அப்படியே ஸ்லீவையும் பாடி பீஸையும் இந்த மாதிரி பிடிச்சிட்டே வரேன். பிடிச்சிட்டே வரும்போது லாஸ்ட்ல எந்த இடத்துல நிற்கிதோ அங்கேருந்து அப்படியே ஸ்லீவையும் பாடி பீஸையும் ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஸ்லீவையும் பாடி பீஸும் ஸ்டிச் பண்ணிட்டேன். ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஸ்லீவோட சென்டரும் அந்த ஷோல்டர் சென்டரும் கரெக்டாக வந்துடும். ஸோ இந்த ஸ்லீவ் வந்து டபுள் ஸ்டிச் போட்டுக்கலாம். இதே மாதிரி இன்னொரு சைடு ஸ்லீவையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு சைடு ஸ்லீவும் ஜாயின் பண்ணிவிட்டு ஸ்லீவ் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் சைடு ஜாயின் பண்ணணும். இப்போ சைடு ஜாயின் பண்ணுறதுக்கு நான் 2 இன்ச்சு தான் எக்ஸ்ட்ரா சீம் அலவன்ஸ் விட்டுருந்தேன் சைடு ஃபுல்லாக. ஸோ அந்த 2 இன்ச்சு அளவுக்கு விட்டுட்டு இப்போ நம்ம இந்த ஹிப்பை மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதாவது சீட் ஏரியா. ஸோ இந்த கட் கொடுத்துருக்கோம் இல்லையா, இது வரைக்கும் தான் நம்ம சைடு ஜாயின் பண்ணணும். அந்த இடத்துல லாக் ஸ்டிச் போட்டு எடுத்துருங்க. அதுக்கு கீழே சைடு ஜாயின் பண்ணக்கூடாது, ஏன்னா நம்ம அந்த இடத்துல ஓப்பன் ஸ்டிச் கொடுக்க போகிறோம். ஸோ கை கிட்ட இருந்து நம்ம அந்த சீட் ஏரியா மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது வரைக்கும் 2 இன்ச்சு கிளாத்தை விட்டுட்டு அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு பர்ஃபெக்டான அளவு வேணும் அப்படின்னா நீங்கள் அளவு கூட ஒரு முறை இன்ச் டேப்பில் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நான் மேலேருந்து கீழே வரைக்கும் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு சைடும் ஸ்லீவ் கிட்ட இருந்து அந்த சீட் ஏரியா வரைக்கும் 2 இன்ச்சு கிளாத்தை விட்டு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இப்போ ஸ்லீவ் கிட்ட இருந்து ஆம் ஹோல் வரைக்கும் ஸ்டிச் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஆம் ஹோல் கிட்ட இருந்து இப்போ வேஸ்ட்டு கிட்ட உங்களுக்கு கரெக்டாக அந்த வேஸ்ட் மெஷர்மெண்ட் வருதான்ட்டு வேஸ்ட்டு கிட்ட கட் கொடுத்துருக்கோம் இல்லையா. ஸோ வேஸ்ட்டு வந்து 40 இன்ச்சு. ஸோ அது 20 இன்ச்சு கரெக்டாக இந்த இடத்துல வருதா அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஹிப்பு வந்து 48 இன்ச்சு, அதில் பாதி வந்து 24 இன்ச்சு. ஸோ அந்த ஸ்டிச்சு கிட்ட இந்த இடத்துல எங்கே 24 இன்ச்சு வருதோ அந்த இடத்துல மார்க் பண்ணிவிட்டு அது வரைக்கும் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஸோ இது வரைக்கும் லாக் ஸ்டிச் போட்டு எடுத்துடணும். இதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் தான் கொடுக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி நான் ரெண்டு சைடும் சைடு ஜாயின் பண்ணிட்டேன்.
இப்போ சைடு ஜாயின் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா ஸ்டிச் போடும்போது மேலேருந்து ஹாஃப் இன்ச்சு தள்ளி ஸ்டிச் பண்ணிகிட்டே வரணும். இப்போ கீழே இந்த ஹிப்பு கிட்ட முடிச்சிருக்கோம் இல்லையா, அது வந்து ஃபஸ்ட்டு தையல் எங்கே போட்டோமோ அந்த தையலுக்கு மேலே தான் நம்ம இந்த செகண்ட் தையலும் போட்டு எடுக்கணும். ஸோ நம்ம செகண்ட் தையல் வந்து ஹாஃப் இன்ச்சு தள்ளி போடக்கூடாது. ஃபஸ்ட்டு தையல் எங்கே நம்ம ஸ்டாப் பண்ணியிருக்கோமோ அந்த தையல்கிட்டயே வந்து கொண்டு வந்து ஸ்டாப் பண்ணணும். எக்ஸ்ட்ரா தையல் போட்டதுக்கப்புறம் இப்போ சைடு ஓப்பன் இருக்கு இல்லையா, அந்த ஸ்லிட்டை வந்து மடித்து ஸ்டிச் பண்ணணும். இப்போ இந்த ஓப்பன் ஸ்லிட் வந்து மடித்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு இந்த மேலே எந்த அளவுக்கு கிளாத் இருக்குதோ அதே அளவுக்கு கீழே வரைக்கும் மடித்து ஸ்டிச் பண்ணலாம். இன்னொரு நான் ட்ரிக்கு சொல்லி கொடுக்குறேன். ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். இப்போ மேலே வந்து இப்போ வரைக்கும் ஸ்டிச் பண்ணியிருப்போம் இல்லையா, அதுக்கப்புறம் மிஷினில் வந்து பெரிய தையல் வச்சுட்டு ஸோ மேலே எந்த அளவு கிளாத்லேருந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறோமோ அதே அளவுக்கு கீழே வரைக்கும் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வரணும். ஸ்டிச் பண்ணும்போது இங்கே கீழே வந்து மடிச்சுக்கோங்க. இந்த கிளாத் லைனிங் கிளாத் மடித்து ஸ்டிச் பண்ணணும். கீழே வரைக்கும் அப்படியே நான் பெரிய தையல் இது அந்த தையல் வந்து ரிமூவ் தான் பண்ணணும். ஸோ மேலேருந்து கீழே வரைக்கும் பெரிய தையல் போட்டுட்டு இப்போ அந்த தையல் போட்டோம் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி விரிச்சுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம மடிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த தையல் போட்டுக்கோம் இல்லையா, அது வரைக்கும் இன்னொரு ஃபோல்டு பண்ணிக்கிறோம். பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த ஓரத்தில் ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வரணும். தையலுக்கு அப்புறம் இருக்க இந்த கிளாத்தை வந்து அப்படியே மடித்து மடித்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வரணும். மடித்து அப்படியே ஓரத்தில் ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வரணும். மேலே வந்து எந்த இடத்து வரைக்கும் ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த ஹிப்பு வரைக்கும் நம்ம ஸ்டிச் பண்ணோம் இல்லையா, மேலே சைடு ஜாயின் ஸ்டிச் பண்ணோம் இல்லையா, ஸோ அதுக்கு ஒரு 1/4 இன்ச்சுக்கு மேலே வரைக்கும் இப்போ கீழேருந்து அந்த ஓப்பன் ஸ்லிட் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வரணும். அதுக்கப்புறம் அங்கேருந்து அகைன் இந்த சைடு வரணும். இந்த சைடு வந்துட்டு அப்படியே திருப்பி மேலேருந்து கீழே வரைக்கும் இன்னொரு சைடு மடித்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு கிராஸ் எதுவும் இல்லாமல் மேலேருந்து கீழே வரைக்கும் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நம்மளுக்கு அந்த ஓப்பன் வந்து ஸ்ட்ரெயிட்டாக தெரியும். இப்போ இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இப்போ நான் அந்த நடுவில் போட்டோம் இல்லையா பெரிய தையல், அந்த தையலை வந்து ரிமூவ் பண்ணிடுறேன். இப்போ ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த ஸ்லைடு ஸ்டிச் வந்து ரெடி ஆகிடும். ஸோ நம்மளுக்கு ஸ்ட்ரெயிட்டாக மேலேருந்து கீழே வரைக்கும் அப்படியே அந்த ஓப்பன் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்துடும். அதே மாதிரி இன்னொரு சைடும் இந்த மாதிரி ஈக்குவலாக பிடிச்சிக்கிட்டு இப்போ மேலே இங்கே ஹிப் ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, அங்கேருந்து அப்படியே பெரிய தையல் போட்டுட்டு அப்படியே மடித்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வந்துடணும். அந்த சைடு எப்படி மடித்து ஸ்டிச் பண்ணமோ அதே மாதிரி மடித்து ஸ்டிச் பண்ணிடணும். இப்போ இந்த மாதிரி மடித்து ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இப்போ ஓரத்தில் வந்து ஒரு படிமான தையல் மாதிரி போட்டுக்கணும் அந்த சைடு ஸ்டிச் கிட்ட. ஸோ இப்போ ஸ்டிச் பண்ணும்போது இந்த இடத்துல வி ஷேப்பில் மாதிரி வந்து இன்னொரு சைடு திருப்பி அப்படியே ஓரத்தில் இந்த சைடும் ஓரத்தில் ஸ்டிச் பண்ணி கீழே வரைக்கும் விட்டுறணும். இப்போ இந்த மாதிரி ஓப்பன் ரெண்டு சைடும் ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்போ கீழே வந்து 1 இன்ச்சுக்கு மடித்து ஸ்டிச் பண்ண கிளாத் விட்டுருந்தேன். லைனிங்கில் 1 இன்ச்சு விட்டுருக்கேன். ஸோ அதையும் இந்த மாதிரி 1 இன்ச்சு கிளாத்து மடித்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் மெயின்லேயும் 1 இன்ச்சு கிளாத் விட்டுருந்தேன். ஸோ அதையும் அப்படியே மடித்து கீழே ஸ்டிச் பண்ணிக்கிறேன். பிசுறு இருக்கிறத மடித்து ஸ்டிச் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் ஓரத்துலேயும் ஒரு படிமான தையல் மாதிரி ஓரத்தில் ஸ்டிச் பண்ணிக்கிறேன். டாப்போட ஸ்டிச்சிங் முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக ஷேப்பாக நம்ம லைனிங் வச்சு டாப் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இந்த டாப்போட பேண்ட்டு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Rehana designer சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க friends. Thank you friends, bye friends.